ஆ, திறந்து விடுங்க. அண்ணே, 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 அண்ணே. கொஞ்சம் இறக்குங்க.
மன்றப்பொருள் 2 இவ்வலுவலகத்திற்கு.
வணக்கம். மறைந்த மாமேதை கலைஞர் அவர்களின் நூற்றாண்டில் அடியெடுத்து வைத்து திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் இந்த வேளையில் என்னை நரிக்குடி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் அரியணையில் அமர வைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மேலும் விருதுநகர் மாவட்ட செயலாளரும் திருச்சுழியின் செல்லப்பிள்ளை.
இங்கு ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அனைவருடைய கோரிக்கையை ஏற்றும், பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்றும், அனைத்து கட்சியினுடைய பிரமுகருடைய கோரிக்கையை ஏற்றும், இங்கு நமது இந்திய சுதந்திர திருநாட்டில் சுதந்திர போராட்டத்திற்காக தன் உயிரை மாய்த்து, தன் உயிரை மட்டுமல்ல தன்னுடைய வாரிசையை இழந்து, எனது நாடுதான் முக்கியம், எனது நாட்டு மக்கள் தான் முக்கியம், எங்கள் உயிர் முக்கியமில்லை என்று உயிரை மாய்த்து கொண்ட மாவீரர்கள், மாமன்னர்கள், சிவகங்கை சீமையை ஆட்டி படைத்து பொதுமக்களுக்காக வாழ்ந்து மறைந்த மாமன்னர் மருது பாண்டியர்கள் அவருடைய சிலையை படத்தை நிறுவி தந்த நமது அனைத்து ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும், ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கும், ஒன்றிய ஆணையாளர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் படத்தை மாமன்னர் மருதுபாண்டியர் கூட்ட அரங்கில் நிரந்தரமாக காலங்காலமாக இங்கு அவருடைய படம் நிறுவிருக்க வேண்டும் என்பதை நான் உறுதியோடு அளித்து இதற்கு சிறப்பு கவன தீர்மானம் இயற்றும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் பல்வேறு கிராமங்களிலிருந்தும் பல்வேறு மக்களிலிருந்தும் நமது மாமன்னர் மருதுபாண்டியர்கள் பிறந்த ஊரான என் முக்குளம் கிராமத்தில் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டித்தர நமது தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை ஏற்றித் தரும்படியும் உங்களை பணிவன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
சபையிலே எனது கோரிக்கையை ஏற்று மருதுபாண்டியர் படம் வைக்க வேண்டும் என்று பல நாள் கோரிக்கை வைத்தும் கடைசி நேரத்திலேயாவது ஒன்றிய பெருந்தலைவரும் துணை பெருந்தலைவர் அவர்களுடைய முயற்சியில் மருதுபாண்டியருடைய படம் வைத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் எனது துணை பெருந்தலைவர் கூறியதைப் போல் இந்த மாமன்ற அரங்கில் எப்போ நிரந்தரமாக மருதுபாண்டியர்கள் படம் வைக்க வேண்டும் என்றும் என்னுடைய கோரிக்கையை வைத்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஏற்கனவே வந்து இந்த கோரிக்கையை வச்சுருக்கோம். அதாவது இப்போ வந்து விளைநிலங்களில் வந்து காட்டுப்பன்னிகள் தொல்லை அதிகமாக இருந்து விளைச்சலை பூரா ரொம்ப மோசமான முறையில் விவசாயிகளை பாதிக்க வச்சிட்ருக்கு. அதை ஏற்கனவே அதை நல்ல விதத்துக்கு கொண்டு வரேன்னு சொன்னீங்க, அது வரல. இந்த வருஷமாவது அதை நல்லபடியாக இந்த காட்டுப்பன்னிகளுக்கு ஒரு ஒழிப்பு திட்டத்தை கொண்டு வந்து நல்லபடியாக அதை ஒழிச்சு கொடுங்க. விவசாயம் பூரா சிறப்பாக இருக்கும். அதுபோல் நரிக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஏற்கனவே வந்து மக்களுக்காக சேவை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதாவது வாரத்தில் 2 நாள் ரயில் வந்து சிலம்பு எக்ஸ்பிரஸ் அண்டு இது நம்ம பொதிகை, இது வந்து வாரத்தில் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 வாரத்தில் 2 நாள் இந்த சேவை நடந்துச்சு. கிராமத்தில் உள்ள நரிக்குடி கிராமத்தை உள்ள சுற்றி பஞ்சாயத்தில் உள்ள அனைத்து மக்களும் நல்லபடியாக சந்தோஷமாக பயனடைஞ்சாங்க. கரெக்டான முறையில் அந்த இடத்துக்கு சென்னைக்கு போனாங்க, மறுபடியும் வந்து சேர்ந்தாங்க. இப்பொழுது ரொம்ப மக்கள்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் கேட்குறோம், மறுபடியும் இந்த அதாவது ஏற்கனவே கடந்த கொரோனா காலங்களில் நிப்பாட்டினது தான் அந்த ரயில் சேவை தடத்தை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த ரயில் சேவை நரிக்குடிக்கு கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று எங்கள் தலைவர்களையும் மற்ற இருக்கிற அனைத்து தலைவர்களையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.